Hi mister queens. என்னடா இவ முடி பிரச்சனை முடியாத பிரச்சனை, எப்ப பார்த்தாலுமே முடிய பத்தியே பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் ஒரு 2-3 பேர் கேட்குறீங்க, என்ன சொல்ல வரீங்க, நீங்க என்ன ப்ரூவ் பண்றீங்க, நீங்க எதை ப்ரூவ் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு. நான் என்ன ப்ரூவ் பண்ண நினைக்கிறேன்னு இன்னும் கூடவா உங்களுக்கு புரியல? இதை பாருங்க, தெரியுதா? இவ்வளோ முடி ஒரு ஆளுக்கு கொட்டுனா என்ன ஆகும்? அது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளோ பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த ஹேர் ஆயில் தேய்ச்சி போயிருக்கு, இந்த ஹேர் ஆயில் தேய்ச்சி போயிருக்கு. இப்போ எதுக்கு <coughs> தம்ப்லைன்ல பிம்பாம் வச்சிருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பிம்பாம் ஹேர் ஆயில் பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். பிம்பாம் ஹேர் ஆயில் நான் வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ரிவ்யூ போடுறதுக்காக வாங்கி ட்ரை பண்ணி ரிவ்யூ போட்டிருந்தேன். சரிங்களா? போட்டு நல்லா வியூஸ் போச்சு, இது பண்ணுச்சு. ஒரு சில காரணங்களால நானே அந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணிட்டேன். அது என்ன ரீசன்னு என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரிங்களா? நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, முடி பிரச்சனை முடியாத பிரச்சனை இல்லை. இது முடிஞ்சிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த முகத்துக்கும் முடிக்கும் தான் நம்ம வந்து செலவு பண்றது, கேர் பண்றது எல்லாமே பண்றோம். இதுல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம தான் ஃபீல் பண்ணுவோம். அடுத்தவன் பார்த்து நம்ம கேட்கும் போது அவ்வளோ கஷ்டமா இருக்கும். சரிங்களா? நான் இன்னொரு விஷயம் இதோட சொல்லிடுறேன். ரொம்ப நாளா உங்கள்கிட்ட ஒரு என் வீடியோஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நான் ஒரு டேப்லெட் வந்து ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் பண்ண போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை வந்து நான் வீடியோ போடுறேன்னா உங்களுக்காகவே நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்காகவே நான் 2-3 மெடிக்கல் அலைஞ்சு போய் வாங்கிட்டு வந்தேன். இதுதான் அந்த டேப்லெட்டு. ஓகேவா? இந்த டேப்லெட் பற்றி நான் ரிவ்யூவாகவே போடுறேன். ஓகேவா? ரிவ்யூவாகவே போடுறேன். நான் எப்படி சாப்பிட்டேன் அப்படின்றதையும் போடுறேன். ஓகேவா? அது வந்து தனி வீடியோவாக போடுறேன். இந்த டாபிக் ஃபஸ்ட்டு அப்படி இருக்கட்டும். சரிங்களா? நம்ம இந்த டாபிக் வருவோம். ஓகேவா? பிப்பாம் வந்து நான் யூஸ் பண்ண ஸ்டேஜில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு செட் ஆகலை. ஓகேவா? நான் வந்து வாங்க வேண்டாம்னு சொல்லலை, யாரையுமே எந்த ஹேர் ஆயில் போய் வாங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், வாங்குறதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம். வாங்கி எப்படி ஆச்சுனாலும் நான் பொறுப்பு கிடையாது. என்ன சொல்றது, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். கமெண்ட் பண்ணலாம், அவ்வளோதான். ஒவ்வொரு சேனலும் போய் ஐயோ போச்சேன்னு உசுறு போச்சு மசுறு போச்சேன்னு கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா எனக்கு அப்படி தான் கமெண்ட் நிறைய வருது. நிறைய பேர் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் ஒரு ஹேர் ஆயில் பற்றி, கொட்டி சொட்டையாயிருச்சு, கொட்டி சொட்டையாயிருச்சு, கொட்டி சொட்டையாயிருச்சு, கொட்டி சொட்டையாயிருச்சு. என்னடா இத்தனை வாட்டி பேசுறேன் தானே பார்க்குறீங்க. இதே விஷயத்த அத்தனை வாட்டி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் பிம்பாம் யூஸ் பண்ணப்போ ஹேர் ஃபால் ஆச்சு. சரிங்களா? நான் உங்கள் சேனலில் போயுமே கமெண்ட் பண்ணேன், நோ ரெஸ்பான்ஸ். இதுலையும் கமெண்ட் பண்ணேன், நோ ரெஸ்பான்ஸ். இன்ஸ்டால நோ ரெஸ்பான்ஸ். அப்போது எதுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு? ரீப்ளே பண்ணாங்களா? இல்லை. என் கமெண்ட் அழிச்சாங்களா? இல்லை. கமெண்ட் பண்ண விடாம ஆஃப் பண்ணாங்களா? இல்லை. என்னதான் பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலப்பா. நம்ம 10ஓட 11ன்னு போக வேண்டியதான். சரிங்களா? பட் இந்த எண்ணெயில வந்து தேய்ச்சி நாங்கள் அப்படி வளர்ந்துச்சு இப்படி வளர்ந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லலாம். பட் வளர்ந்துச்சு அப்படின்றத நான் காமிக்கல, யாரும் இப்போ காணோம். ஆனால் டன்னு டன்னா காய்ச்சுறாங்க. ஓகேவா? அது அவ்வளோ எண்ணெய் தேவை இருக்கா உங்கள்கிட்ட அப்படின்றது எனக்கு தெரியல. என்ன கர்மமே, என்ன சொல்றது, என்னன்னே தெரியல. சரிங்களா? நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஜெகதீஷ் மீனா ஹேர் ஆயில் எத்தனை பேர் வாங்கியிருக்கேன்? நான் வாங்கியிருக்கேன். கொத்து கொத்து கொத்தா கொட்டும்.
நிறைய பேர் என்னோட ஹேர் ஆயில் இதில் வந்து கமெண்ட்ல அதிகமாக கமெண்ட் பண்ண ஒரு ஆயில் அப்படின்னா ஜெகதீஷ் மீனா மட்டும்தான். அவ்வளோ இது நான் வந்து பண்ணியிருந்தேங்க. என்னோட ஐடியே பிளாக் பண்ணிட்டாங்கங்க. கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. குட் கமெண்ட் இப்போ எப்படி இந்த இது எக்ஸ்போ குரூப்லாம் எப்படி கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, அதே மாதிரி இவங்களும் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்கோம், சரிங்களா? மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளில் ஒரு ஒரு 1,00,000 பேர் ஏமாந்துருக்காங்கன்னா இன்னும் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்களே, ஏமாறணும்ல. நீங்க பாட்டில் இதை பண்ணி கமெண்ட்டை பண்ணி காட்டி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்றதுன்னு தெளிவாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோதான். கமெண்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம வந்து ரீப்ளை அவங்களுக்கு பண்ணாத மாதிரி குட் கமெண்ட் மட்டும் இருக்கிற மாதிரி. அதுல ஒரு பொண்ணு கேட்டிருக்கு, அப்ப எப்படிக்கா அவங்களோட இது புறாமே குட் கமெண்டா இருக்கு அப்படின்னு. ஏமா ஆஃப் அழிச்சிட்டு ஆஃப் பண்ணா குட் கமெண்டா தான் இருக்கு அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்காங்கங்க, சரிங்களா? அவ்வளோ ஏன் அவ்வளோ ஏன் அவங்க வந்து எனக்கு பிம்பாம்ல பிடிச்ச ஒரு விஷயம், அவங்க கமெண்டையும் ரீப்ளை பண்றது கிடையாது, கமெண்ட் ஆஃப் பண்றதும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே thank you welcome அப்படின்னு, சரிங்களா? இவங்க அதுவும் கிடையாது. கொட்டுதுன்னு சொன்னோம்னா 6 மாசம் 3 ட்ரை பண்ணுங்க அப்படின்றது. 6 மாசம் ஆகியும் கொட்டலைன்னா ஒருவேளை உங்களுக்கு சாப்பாடு இது இல்லை, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், நல்லா இது பண்ணுங்க அப்படின்றது. அப்படி இப்படி இப்படின்னு அவங்க உருட்டிக்கிட்டு நம்மள்ட்ட வந்து ஆஃப் பண்ணி வச்சிருது. வேலைக்கு மட்டும் பல்கா ஆள் எடுத்துக்கிறது. எனக்கு புரியல. வேலைக்கு ஆட்கள் தேவை. எங்களுடைய முடி கொட்டும் ஆயிலை தேய்ப்பதற்கு, பேக்கிங் செய்வதற்கு, தயாரிப்பதற்கு ஆட்கள் தேவை அப்படின்ற மாதிரி தான். அதை வளர்ந்துச்சுன்னு சொல்லி நான் யாரையுமே பார்க்கல, சரிங்களா? ஒருவேளை வளர்ந்துருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா எனக்கு யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதில் எனக்கு ஒரு லாபமும் கிடையாது, சரிங்களா? என்ன வந்து நான் இப்படி வந்து ஏமாத்துறீங்கல்ல, ஏமாத்தி அப்படி காசு பணம் சேர்க்குறீங்களா? அதுதான் ஒரு விஷயம். ஏன்னா உங்களை மாதிரி தானே எல்லாருமே. நீங்கள் பிஸ்னஸ் மேன் ஆகி சம்பாரிச்சு கடை ஓப்பன் பண்ணி ஸ்டாப் ஸ்டாப்பாக இது பண்ணுறதுக்கு மொதல் ஃப்ளோர், ரெண்டாவது ஃப்ளோரு, வீடு, பங்களா அப்படியே செட்டில் ஆகுது டாப். அப்போ அந்த 100 ml oil வந்து 400 400 100 ml oil 100 எண்ணெய் 400 ரூபாய்க்கு அதில் என்ன இருக்குது? இப்போ நீங்கள் என்னத்தை போய் புதுசாக வந்து இது பண்ணீங்க பார்த்தா ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட், அதான முதல் கடை திறப்பு விழா, இரண்டாம் இது, மூன்றாம் இது, இப்படி போய்கிட்டே இருக்குது. நம்ம என்ன செய்யுது, இதை வந்து இப்படி எண்ணிக்கிட்டு கொட்டுது கொட்டுதுன்னு புலம்ப வேண்டியதான். சிலர் சொல்றீங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. யாருமா கம்ப்ளைண்ட் பண்ணுறா சொல்லுங்க பார்ப்போம். யார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா? நீங்கள் பண்ணுவீங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி உட்காந்துட்டு ஏதாவது புலம்பி வீடியோ போட்டு இனிமேலாவது யாரும் ஏமாறாதீங்கன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அப்போ நீங்கள் வந்து இந்த இது ஹேர் ஆயில் என்னென்னமோ நேம் சொன்னீங்க என்கிட்ட, இன்டர் கார்டனா சொன்னீங்க. அதை தேய்ச்சி ஒருத்தவங்க முடி கொட்டிச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்டர் கார்டன். அப்புறம் மயிலிறகு அதை ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அப்புறம் இப்போ ட்ரெண்டிங்கில் நிறைய ரேபிட் ஹேர் ஆயில் அது வந்து ஒருத்தவங்க ஹஸ்பண்டுக்கு முடி கொட்டு வந்து தேய்ச்சாங்களா, இருக்கிறது வழுக்கையா போயிடுச்சு அப்படின்னு போட்டிருந்தாப்புல. இப்போ ஸோ ஆளாளுக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு வீடியோ பார்த்தேங்க, ஏஐ ஹேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுதுங்க. ஏஐலேருந்து முடியே இல்லாத ஒரு பொண்ணு திடீர்னு பார்த்தா அப்படியே இப்போ எப்படி ஏஐலாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக பேசுகிற மாதிரி நிறைய நியூஸ் வாசிக்கிற மாதிரிலாம் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அப்படியே முடி அதில் போய் hair oil price, hair oil link, hair oil DM பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு அப்படி என்னதான் இருக்கிற மசி, ஏன்னா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலும் முடிதானே கொட்டுது. நான் சொல்கிற விஷயத்த செய், சரியா? சீரியஸாக நானே வந்து என்னோட ஹேர் ஃபாலை வந்து முதல்ல எப்படி கண்ட்ரோல் பண்ணேன் அப்படின்றத நான் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம தலையில் டேண்ட்ரஃப் இல்லாமல் பார்த்துக்கணும், நல்லா ஹேர் ஆயில் அப்ளை பண்ணணும், நல்லா சத்தாக சாப்பிடணும், நல்லா தண்ணி குடிக்கணும், ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு விட்டமின் டேப்லெட் சாப்பிடணும், அவ்வளோதான், சரிங்களா?
சிக் சிக் 300. மொதல் வந்து நான் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி, சாரி 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணும்போது 650 என்னமோ நினைக்கிறேன் டேப்லெட்டோட ப்ரைஸ். இப்போ வந்து 720, 720 கூடி இருக்கு. இது ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து கூகுளே சர்ச் பண்ணியே இந்த டேப்லெட்டை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் இதோட இமேஜ் எடுத்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அந்த ப்ரொஃபைலில் நான் ஏற்கனவே போட்டதுனால தான் 7.5 வந்துச்சு. ஸோ நான் வீடியோவில் வந்து டெய்லி ரொட்டீனில் காட்டுறேன். அதை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னாவே வந்துடும், சரிங்களா? இமேஜை வச்சு கூகுளில் போட்டிங்கனாலும் வந்துடும், இதிலே வந்துடும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெடிக்கலில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க, ஓகேவா? இல்லை அப்படின்னா நான் வந்து என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து மென்ஷன் பண்ணுறேன், அதில் வந்து கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு மெசேஜ் இதில் வீடியோ இமேஜ் போடுறேன், ஓகேவா? அதை வந்து சேவ் பண்ணி போய் வாங்கிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. இது டேப்லெட் போடும்போது நம்மளுக்கு வந்து ஹேர் வந்து முடி சிக்கு விழுகாது, நல்லாயிருக்கும். முடி கொட்டும் பிரச்சனை கண் கூட குறையிறத வந்து நீங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நான் இப்போ வந்து அதுக்காக வாங்கினேன்னா எனக்கு உண்மையாகவே ரொம்ப அதிகமாயிருச்சு. நான் இப்போ கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்துச்சு, திரும்பவும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வேண்டாம். அதோட பார்த்தீங்கன்னா இது இப்போ சீவுனது, சரிங்களா? நான் சீவி காமிச்சிருப்பேன். ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ தயவுசெய்து சீவாதீங்க, எனக்கு அவ்வளோ பயமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் எடுக்க கூட முடியல பாருங்க. அதில் ஒருத்தவங்க சொன்னீங்க சேவ் பண்ணி வைங்க அப்படின்னு, ஏதோ 100 ml ஏதோ சொல்லி ஊரில் வந்து வாங்குறாங்க அப்படின்னு. தெரியல போங்க. அப்படி பார்த்தா நேரம் அது முடிய கொட்டின முடிய போட்டே கோடீஸ்வரி ஆயிருக்கேன் நான்லாம். அவ்வளோ பை பை பையாக கொட்டும், சரிங்களா? ஸோ கண்டதையும் வாங்கி இது பண்ணாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். தெளிவாக கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, குட் கமெண்ட் மட்டும் தான் வச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவேர்னஸாக இருங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க அவேர்னஸ் வீடியோ போடுற அளவுக்கு இருக்காதீங்க. போட்டாலும் இது பண்ணுவீங்களா தெரியல. அதுலையும் கேட்குது, அப்போ என்ன ஹேர் ஆயில்க்கா, அப்போ ஒவ்வொரு நேம் சொல்லி அப்போ அந்த ஹேர் ஆயில் இந்த ஹேர் ஆயில் இல்லை. அவன் இன்ஸ்டாவில் 10 ஐடி ஓப்பன் பண்ணி வச்சு அவனுக்கு அவனே ப்ரொமோட் பண்ணிப்பான், சரியா? நல்லா இருந்துச்சு ஆஹா ஓஹோன்னு, சரியா? 100 இதில் 30 கூட ஓப்பன் பண்ணி சூப்பர் சூப்பர் சூப்பர்னு அனுப்பலாம். I want I want, அதை பார்த்து நீ I want அப்படின்னா அதோட அவ்வளோதான், I want, ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இது பண்ணாதீங்க. கண்டதையும் வாங்கி போட்டு உங்களோட ஹேர் ஃபாலுக்கு நீங்களே காரணமாக இருக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் இதை ஒரு அவேர்னஸ் எடுத்துக்கோங்க. முடியலடா என்னால் ஒரே விஷயத்த பேச என்னால் முடியலடா, ஏமாறாதீங்கடா.